ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யாருமே சொல்லித்தராத குடும்ப தலைவிகளுக்கு தேவையான ரொம்பவுமே வந்து பயனுள்ள டிப்ஸ் எல்லாம் பற்றி சொல்ல போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நீங்கள் கண்டு பயனடைவீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதிலலாம் வந்து மேலெல்லாம் வடிஞ்சு ரொம்பவுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். அது வந்து இது போல் வந்து பிசு பிசுன்னு ஆகிடும். இது க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இது போல் வந்து நம்ம ஆயில் பாட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது மேலே வந்து எண்ணெய்லாம் ஸ்ப்ரெட் ஆகி ரொம்பவுமே வந்து பிசு பிசுப்பாயிடும். இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இது மேலே வந்து கோதுமை மாவு நல்லா வந்து தூவி விட்டுறணும். இது போல் வந்து தூவிட்டு ஃபுல்லாக இது போல் நீங்கள் நல்லா இது போல் தொடச்சி விட்டுருங்க. நான் துடைக்கிற மாதிரி தொடச்சி விட்டுருங்க. இப்படி தேய்க்கும் பொழுது இது மேலே உள்ள ஆயில் எல்லாமே க்ளீன் ஆகி நம்ம நார்மலாக கழுவி நல்லா க்ளீன் பண்ணி வச்ச மாதிரி ரொம்பவுமே வந்து சுத்தமாக இந்த ஆயில் பாட்டில் ஆகிடும். இங்கே பாருங்கள், இது போல் வந்து நல்லா வந்து தூவி தொடச்சி விட்ருங்க. இது போல் வந்து மாவை தூவிட்டு நல்லா வந்து ஆயிலெலாம் வந்து நல்லா இந்த மாவு வந்து உறிஞ்சிடும். அதுக்கப்புறம் இது போல் பாட்டிலை வந்து நீங்கள் நார்மலாக ஒரு ஏதாச்சும் துணி வச்சு நீங்கள் நல்லா வந்து தொடச்சி விட்டுருங்க. இப்படி துடைக்கும் பொழுது நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா கழுவி வச்ச மாதிரி ரொம்பவுமே வந்து நீட்டாக இந்த பாட்டில் வந்து புதுசு போல் பளிச்சுன்னு ஆகிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ் பார்ப்போம். நம்ம வந்து பூண்டை இது போல் வந்து நம்ம உரிக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டப்படுவோம். அது போல் வந்து நம்ம நகைலாம் வந்து வெட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் உரிக்கிறது ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். இது போல் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு அதில் பூண்டை வந்து போட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் நல்லா வந்து ஊற வச்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் மெதுவாக கூட நீங்கள் இதை வந்து உரித்து எடுத்துக்கலாம். இது போல் வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கும் பொழுது ஈஸியாகவே வந்து பூண்டுலேருந்து தோலை வந்து நீங்கள் உரித்து எடுத்துட முடியும். இது போல் வந்து நீங்கள் நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கு மேலே நான் ஊற வச்சுட்டேன். இது போல் வந்து ஊற வச்சுட்டு எடுக்கும்போது ரொம்பவுமே வந்து ஈஸியாகவே வந்து பூண்டை நீங்கள் நல்லாவே உரித்து எடுத்துடலாம். பலருக்குமே வந்து பூண்டு உரிக்கிறது ரொம்பவுமே வந்து கஷ்டமான சிரமமான வேலையாக இருக்கும். இது வந்து தண்ணியில் நீங்கள் ஊற வச்சுருக்கும்பொழுது இது ரொம்பவுமே வந்து ஈஸியாக தோல் உறிஞ்சி வந்துடும். இங்கே பாருங்கள், இது போல் வந்து ஈஸியாக நல்லா உறிஞ்சி வந்துடுது. இது ரொம்பவுமே வந்து ஈஸியாக உங்களுக்கு பூண்டு தோல் உரிச்சி எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக உங்களுக்கு வந்து இருக்கும். தண்ணியில் ஊற வைக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஈஸியாகவே வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் ஈஸியாக பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்து உரிச்சி எடுத்துடலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து ஒரு பவுலில் வந்து நீங்கள் சோறு வடித்த தண்ணியை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமேட்டு இதில் வந்து நம்ம என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து போட்டு நல்லா வந்து நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் நீங்கள் கலந்து எடுத்துட்டு இதை வந்து நல்லா மசாஜ் பண்ணி நீங்கள் நல்லா நீங்கள் தலையில் வந்து மசாஜ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் வந்து நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் தலை வந்து குளிச்சிட்டிங்கன்னு சொன்னால் டேண்ட்ரஃப் இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ரிலீஃப் கிடைக்கும். டேண்ட்ரஃப்லேருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோறு வடித்த கஞ்சியை நீங்கள் கீழே ஊற்ற மாட்டீங்க. இது போல் எடுத்து வச்சுட்டு ஷாம்பு கலந்து நல்லா மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு டேண்ட்ரஃப், முடி கொட்டுற பிரச்சனை எல்லாமே வந்து தீர்வாக இருக்கும். சீயக்காய், வடித்த கஞ்சி இதெல்லாமே வந்து முன்னெல்லாம் வந்து தலையில் வந்து தடவுவாங்க. இது மூலமாக வந்து முடி வந்து ரொம்பவுமே வந்து பொடுகு தொல்லை இல்லாமல் நீளமாக வளரும். ஆனால் இப்போ அதுக்கெல்லாமே வந்து டைம் இருக்கிறது இல்லை. ஆனால் இது வந்து ரொம்பவுமே வந்து ஈஸியான டிப்ஸாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதே போல் வந்து நம்ம பாட்டிலெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதில் வந்து எண்ணெய் பிசுக்கு இருக்கும், இல்லை வந்து எண்ணெய் ஊற்றி வைக்கிற இது போல் வந்து பாட்டிலெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து எண்ணெய் பிசு பிசுப்பு இருந்துகிட்டே இருக்கும். இது நீங்கள் வந்து தேய்ச்சி சோப்பு போட்டு கழுவும் போது ரொம்பவுமே வந்து கை வலிக்க தேய்ச்சி கழுவ வேண்டியிருக்கும். அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது போல் வந்து நீங்கள் சோறு வடித்த இந்த கஞ்சி இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் இதில் போட்டு நல்லா வந்து ஊற வச்சிடுங்க. கொஞ்சம் நல்லா சோப்பு பவுடர் அதுவும் போட்டு நீங்கள் நல்லா ஊற வைக்கும்பொழுது இந்த கஞ்சி வந்து ஈஸியாகவே வந்து அந்த எண்ணெயை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துரும். இது போல் வந்து நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவரில் வந்து நீங்கள் ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சி எடுக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த எண்ணெய் பிசு பிசுப்பை நீக்கிறதுக்கு கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஈஸியாகவே வந்து அந்த சோறு வடித்த கஞ்சி இருக்கு இல்லையா, அது வந்து அது எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், நீட்டாக வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது எண்ணெய் பிசு பிசுப்பு ஃபுல்லாகவே இல்லாமல் நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்குது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து ஃப்ரீசரில் வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரீஸ் ஆகி ஐஸ் கட்டி வந்து ரொம்பவுமே தேங்கி நிற்கிற அளவில் இருக்கும். நீங்கள் இது போல் வந்து விடக்கூடாது. இதுக்கு வந்து இது போல் கவர் மூலமாக வந்து நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். இது போல் நீங்கள் ஐஸ் கட்டி அதிகமாக தேங்கி இருக்க விட்டீங்கன்னு சொன்னால் கரண்ட் பில் வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு வீணாகும். இதை தடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் கவரை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலித்தீன் கவர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் உப்பை வந்து நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. இது போல் வந்து நீங்கள் உப்பு தூவி வைக்கும் பொழுது இதை வந்து ஐஸ் கட்டி சேராமல் தடுக்கும். இது போல் வந்து நீங்கள் ஐஸ் கட்டி சேர விடவே விடாதீங்க. இது போல் நீங்கள் பண்ணும்போது கரண்ட் பில் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து அதிகமாகும். இப்படி தூவி விடுற இந்த உப்பு தூள் வந்து ஐஸ் கட்டியை வந்து உருகி எடுத்து வச்சிடும். இது மூலமாக உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து கரண்ட் பில்லும் சேவ் ஆகும். அது போல் வந்து ஐஸ் கட்டியுமே வந்து ஃப்ரீசரில் தேங்காமல் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதுவுமே வந்து பூண்டு உரிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தான் இருக்கும். நம்ம வந்து தோசை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தோசைக்கல் கொஞ்சம் பதமான சூடில் இருக்கும். அதில் வந்து நீங்கள் பூண்டு வந்து இது போல் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. பூண்டு உரிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே வந்து இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸாக இருக்கும். இது போல் நீங்கள் போட்டு எடுத்து லைட்டாக வந்து நீங்கள் இது போல் வறுத்தா மாதிரி எடுத்துட்டாலே போதும். இந்த சூடுலேயே வந்து அந்த தோல் எல்லாமே வந்து நீங்கள் ஈஸியாக வந்துடும். இதுக்குன்னு வந்து நீங்கள் தனியாக வந்து உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டியிருக்காது. தோசை சுட்டுட்டு அந்த சூடு பதம் இருக்கும் இல்லைங்களா, அதுவே உங்களுக்கு போதுமானது. அதில் நீங்கள் லைட்டாக வந்து இதை போட்டு எடுத்துட்டாலே அந்த சூடுலேயே வந்து ஈஸியாகவே உங்களுக்கு தோல் உரிச்சிட முடியும். இதை பாருங்கள், இது போல் வந்து பூண்டு எல்லாமே வந்து ஈஸியாக வறுத்து எடுத்த மாதிரி வந்துடுது. உங்களுக்கு ஈஸியாகவே இனிமேல் வந்து பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வந்து நீங்கள் இந்த சூடில் நீங்கள் உரிக்கும் பொழுது இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இது ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து கருணக்கிழங்கு வந்து நம்ம எப்பவுமே வந்து வறுத்தெடுப்போம் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் காரெல்லாம் இருக்கும், இது வந்து நீக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸாக இது அமையும். இது என்னென்னா நீங்கள் புளி இருக்கு இல்லையா, அதை நல்லா வந்து இதில் ஊற்றி ஊற வைக்கும்பொழுது காரல் தன்மை வந்து போயிடும். அது கூடவே வந்து நீங்கள் கடலை மாவு கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர், இது ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் நல்லா வந்து கருணக்கிழங்குல போட்டு நீங்கள் ஊற வச்சு எடுக்கும்பொழுது காரல் தன்மை வந்து இதில் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த கடலை மாவெல்லாம் போட்டு நீங்கள் ஊற வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் இதை வந்து வறுத்தெடுக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து கிறிஸ்பியாக ரொம்பவுமே வந்து சூப்பராக உங்களுக்கு இந்த கருணக்கிழங்கு வந்து ரெடி ஆகிடும். இது பாருங்கள், இது போல் வந்து நீங்கள் வறுத்தெடுக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கார்ன்ஃப்ளவரும் கடலை மாவும் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டையும் கொடுக்கும். புளியில் நீங்கள் நல்லா ஊற வச்சுருக்கிறதுனால இதில் காரல் தன்மையும் இல்லாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து காரத்தன்மை இருக்கிறதுனால கருணைக்கிழங்கு விரும்ப மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் புளியில் ஊற வைக்கும்பொழுது அந்த காரத்தன்மை எல்லாமே போயிட்டு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக கருணைக்கிழங்கு இருக்கும். இதனால் வந்து ரொம்பவுமே வந்து உங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து அலங்கரிக்கிறதுக்காக இது போல் வந்து பூவெல்லாம் வந்து அலங்கரித்து வாசலில் வச்சுருப்போம் இல்லைங்களா, இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து கற்பூரத்தையும் இந்த தண்ணியில் வந்து நீங்கள் கலந்துக்கணும். அதே போல் வந்து நீங்கள் விளக்கு ஏற்றும் போது அதுலேயுமே வந்து நீங்கள் அந்த எண்ணெயில் கொஞ்சமாக கற்பூரத்தை கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் கலந்து எடுத்துக்கும் பொழுது உங்கள் வீட்டில் வந்து எதிர்மறை சக்தி எல்லாமே வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கற்பூரத்துடைய வாசனையும் எண்ணெயும் சேர்ந்து ரொம்பவுமே வந்து நல்ல தெய்வீக மனத்தை வந்து உங்கள் வீட்டில் வந்து கொடுக்கும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சமாக நீங்கள் கற்பூரத்தை இதில் சேர்த்துட்டாலே போதும், ரொம்பவுமே வந்து வாசனையாக கோயிலில் வீசுகிற மாதிரி ஒரு வாசனை வந்து உங்கள் வீட்டுக்கு வரும். இது மூலமாக உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நீங்கள் வந்து தூபம் போடுவீங்க இல்லைங்களா, இது போல் வந்து சாம்பிராணி இதெல்லாம் போடும்பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிப்ஸாக இது இருக்கும். அதாவது வந்து வேப்பிலை பொடி இருக்குது. வேப்பிலை பொடி வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை நீங்கள் சேர்த்து இது கூட வந்து புகை போடும்பொழுது சாயந்தரம் வேளைகளில் கொசு தொல்லை இல்லாமல் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ரிலீஃபாக இருக்கும். சாம்பிராணி போடும்போது அதில் வாசனை இருக்கும். அது நிறைய பேருக்கு வந்து ஒத்துக்காமலும் இருக்கும். ஆனால் அது போல் இல்லாமல் இது கூட நீங்கள் இதை போடும்போது கொசு தொல்லை இல்லாமல் ரொம்பவுமே வந்து ரிலீஃபாக இருக்கும். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.